தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான செய்தி, நேற்றைய தினம் இரண்டு பேராயர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நான் முந்தின வீடியோவில் நான் தெளிவாய் சொல்லியிருந்தேன். இப்பொழுது அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது C S I Kollam Kottakkara Kottarakara கேரளாவில் உள்ள திருமண்டலத்தில் பேராயத்தின் அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மிகுந்த சந்தோஷமான ஒரு செய்தி, நேற்றைய தினம் மூன்றாம் தேதி இரண்டு பேராயர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஏற்கனவே முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது C S I Kollam Kottarakkara, அதாவது கேரளாவில் உள்ள பேராயத்தின் புதிய bishop right reverend Jose George அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை நாம் தெரியப்படுத்துவோம். அதே போல சிஎஸ்ஐ நந்தியால் ஆந்திரா பேராயத்தின் புதிய பேராயராக right reverend K Santhosh Prasanna Rao அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அப்போ இதுவரைக்கும் நான்கு பேராயர்கள் தேர்வு செய்யப்பட்டு வச்சு ரெண்டு பேர் நேற்றைய தினம் சென்னை பேராயர் அவர் அபிஷேகம் செய்யப்பட்டார். இன்றைய தினம் பெங்களூரில் ரைட் ரெவரன் வின்சென்ட் வினோத்குமார் அவர்கள் அபிஷேகிக்கப்பட போகிறார்கள். ஆக நான்கு பேராயர்களை தேர்வு செய்ததற்கு இன்னும் ஆறு ஏழு பேராயர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேராயர் தேர்வு செய்வதற்கு தேர்தலுக்கான தேதி குறிக்கப்பட்டு விட்டது. தூத்துக்குடிக்கு அதே போல் செய்யப்பட வேண்டும். திருச்சி தஞ்சாவூர் திருமண்டலத்திற்கும் பேராயர் தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு பேராயர்கள் புதிய புதிய பேராயர்கள் நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலே அபிஷேகப்படுகிறார்கள். திருச்சபை மக்கள் எல்லாரும் கருத்தோடு பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். நல்ல ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல பேராயர்களை கர்த்தர் தேர்வு செய்ய வேண்டும்.
திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். திருமண்டலத்தில் உள்ள ஊழல்களை வெறுக்கக்கூடியவர்கள் வர வேண்டும். திருமண்டல சொத்துக்களை ஒரு அடி இடம் கூட விற்கவோ லீஸு கொடுக்கக்கூடியவர்கள் வராதபடி கர்த்தர் கிருபையாய் நம்முடைய திருமணத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதில் நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். கர்த்தர் தாமே இவர் இந்த பேராயராய் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.